Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். அதிகாரம் மிக்க நபர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் பேசியதால் தான் அவசரமாக இந்த வழக்கை இறுதி விசாரணைக்கு எடுத்துக் கொண்டதாக நீதிபதி சுவாமிநாதன் விளக்கம் அளித்தார். யூடியூபர் savukku shankar மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதன் அதிரடி உத்தரவு பிறப்பித்தார். எனினும் இந்த அமர்வின் மற்றொரு நீதிபதியான பாலாஜி மாறுபட்ட உத்தரவை வழங்கினார். இதன் காரணமாக மூன்றாவது நீதிபதி விசாரணைக்கு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. savukku shankar யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் போலீஸ் உயர் அதிகாரிகள் குறித்து அவதூறாக பேசியதாகவும் பெண் போலீசார் குறித்தும் அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாகவும் கூறி கோவை சைபர் கிரைம் போலீசில் சப் இன்ஸ்பெக்டர் சுகன்யா புகார் அளித்தார். இதையடுத்து savukku shankar மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கடந்த நான்காம் தேதி தேனியில் வைத்து கைது செய்தனர். அவரை கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து பெண் காவலர்கள் பற்றி அவதூறாக பேசியதாக கோவை, சேலம், சென்னை, திருச்சி சைபர் கிரைம் போலீசிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மொத்தமாக savukku shankar மீது ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. மேலும் அவர் மீது சென்னை காவல்துறை ஆணையர் உத்தரவின் பேரில் குண்டர் சட்டம் பாய்ந்தது. சவுக்கு சங்கருக்கு எதிராக திருச்சியில் நடந்து வரும் வழக்கில் அவருக்கு மே இருபத்தி எட்டு வரையில் நீதிமன்ற காவல் விதித்து திருச்சி மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் தேனியில் savukku shankar தங்கியிருந்த விடுதி மற்றும் அவரது காரை சோதனை செய்ததில் நானூறு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்த போலீசார் savukku shankar, அவரது உதவியாளர் ராஜரத்தினம் மற்றும் கார் ஓட்டுநர் ராம்பிரபு ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் மதுரை மாவட்ட போதை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் சவுக்கு சங்கரை காவலில் எடுத்து விசாரிக்க தேனி பழனிசெட்டிப்பட்டி போலீசார் மனு தாக்கல் செய்தனர். இரண்டு நாட்கள் விசாரணைக்கு அனுமதி அளிக்கப்பட்டு நேற்று விசாரணை முடிவடைந்த நிலையில் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கில் savukku shankar ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த மனு நேற்று மதுரை மாவட்ட போதை தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது savukku shankar தரப்பு வழக்கறிஞர் கால அவகாசம் கோரினார். இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை மே இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்யக் கோரி அவரது தாய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த புதன்கிழமை மனு தாக்கல் செய்தார். பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதனை ரத்து செய்து தனது மகனை விடுவிக்க வேண்டும் என கோரி சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தார்.
Savukku சங்கரின் தாயார் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவில் அடுத்தடுத்து வழக்குகள் பதிவு செய்து தனது மகனை ஒவ்வொரு ஊராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வருவதாகவும், காவல்துறையினர் தாக்கியதில் காயமடைந்த மகனுக்கு முறையான மருத்துவ சிகிச்சை வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தனது மகன் செயல்படவில்லை என்றும், சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் தனது மகனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு சட்டவிரோதமானது என்பதால் அதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வுக்கு முன் நேற்று வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது Savukku சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்தது தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு சென்னை மாநகர காவல் ஆணையர் தரப்பு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை தள்ளி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று பிற்பகலில் நடைபெற்ற விசாரணையில் எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வீர்கள், என்னவெல்லாம் செய்ய மாட்டீர்கள் என்று உத்தரவாதம் அளித்து பிராமண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று Savukku சங்கருக்கு உத்தரவிட்டனர். மேலும் தமிழக முதல்வரை ஒருமையில் அழைத்துள்ளதாக கூறிய நீதிபதிகள் அதை ஏற்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் இது சம்பந்தமாக அவரை இன்று மாலையே சந்தித்து உத்தரவாதம் பெற்று பிராமண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என Savukku Shankar தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கும்படி அரசு குற்றவியல் வழக்கறிஞருக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டு மனு மீதான விசாரணையையும் வெள்ளிக்கிழமைக்கு தள்ளி வைத்தனர். இந்த நிலையில் இந்த மனு மீதான விசாரணை இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. Savukku சங்கரின் தாய் தரப்பில் Savukku Shankar கருத்தால் எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படவில்லை, பொது சொத்துக்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கும் முன் நான்கு வழக்குகளில் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்குகள் குண்டர் சட்ட உத்தரவில் குறிப்பிடவில்லை என வாதிடப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் அனைத்து நடைமுறையும் பின்பற்றிதான் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. Savukku Shankar பேச்சால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். அப்போது தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு முன் இறுதி விசாரணை நடத்தலாமா என்ற விஷயத்தில் நீதிபதிகள் இடையே மாறுபட்ட கருத்து நிலவியது. தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு முன் வழக்கை இறுதி விசாரணைக்கு எடுக்க அவசியம் இல்லை என்று நீதிபதி பாலாஜியும், தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்யாவிட்டால் இன்றே இறுதி விசாரணை நடத்தலாம் என்று நீதிபதி சுவாமிநாதனும் தெரிவித்தனர். இந்த மனு மீதான உத்தரவை பிற்பகலுக்கு தள்ளி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி Savukku சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு மாறுபட்ட தீர்ப்பு அளித்துள்ளது. நீதிபதி சுவாமிநாதனும் நீதிபதி பாலாஜியும் மாறுபட்ட தீர்ப்பை அளித்துள்ளனர். குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவில் போதைப்பொருள் வழக்கை குறிப்பிடவில்லை என்றும் மனதை செலுத்தாமல் பிறப்பிக்கப்பட்ட குண்டர் சட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் நீதிபதி சுவாமிநாதன் தெரிவித்தார். அதிகாரம் மிக்க நபர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் பேசியதால் தான் அவசரமாக இந்த வழக்கை இறுதி விசாரணைக்கு எடுத்துக் கொண்டதாக நீதிபதி சுவாமிநாதன் விளக்கம் அளித்தார். அதே சமயம் Savukku சங்கரின் தாய் மனுவுக்கு பதிலளிக்க அரசுக்கு அனுமதியளித்த பின் ஆட்கொணர்வு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என நீதிபதி பாலாஜி உத்தரவிட்டுள்ளார்.
Savukku சங்கரை கோவை சிறையில் இருந்து புழல் சிறைக்கு மாற்ற வேண்டும் என இரு நீதிபதிகளும் ஒருமித்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு அளித்ததன் காரணமாக வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரணைக்கு தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது நீதிபதி விரைவில் விசாரணை நடத்தவுள்ளார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.